வால்பாறை டீ எஸ்டேட்டுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட யானைகள் தனித்தனி கூட்டமாக முகாமிட்டுள்ளன. குரங்குமுடி ஸ்ரீராம் எஸ்டேட்டில் இன்று காலை நாற்பது தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டனர். அங்கு மூன்று காட்டு யானைகள் திடீரென புகுந்தன. யானைகளை கண்ட தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கும் பணியை நிறுத்தி ஒதுங்கி நின்று சாமி சீக்கிரம் காட்டுக்குள் போங்கப்பா, நாங்க வேலை செய்யணும் என சாந்தமாக கூறி யானைகளை காட்டுக்குள் அனுப்பினர். அதைத் தொடர்ந்து தேயிலை பறிக்கும் பணியில் தொழிலாளிகள் ஈடுபட்டனர்.
போயா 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 சாமி போங்க.
ஜெயா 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 இங்கிட்டு வா ஜெயா. நீ
சோலைக்கு போங்க, சோலைக்கு போங்க. வராதுமா,
வராது சொல்லாத.
போங்க போங்க, சோலைக்கு போயிருங்க. ஒண்ணுமே தீங்கு இல்லை, போயிருங்க. அப்படியே போயிருங்க. நீங்க சொன்னா தானே கரெக்ட். இதுல வரைக்கும் தானே காட்டு அதுதான் தானே மேலே ஏற்றி ஏறி ஏறுங்க. போங்க போங்க போங்க, அப்படியே போயிருங்க. அப்படியே சோள உழுக்கு போயிருங்க.